எல்லோருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் அப்படிங்கிறது ஆன்மீகத்திற்கும் சரிங்க, வழிபாட்டிற்கும் சரிங்க உகந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இது தேவர் மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி வாசலில் வண்ண கோலமிட்டு விளக்கேற்றி ஆண்டாள், பெருமாள், விநாயகர் போன்ற தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதனால் செல்வ செழிப்பும் தோஷங்கள் நீங்குவது இது எல்லாமே இருக்கும். மேலுமே மங்கள நிகழ்ச்சிகள் தவிர்க்கப்பட்டு விரதங்கள் அனுஷ்டிக்கப்பட்டு இந்த மாதத்தில் தனுர் மாத பூஜைகள், பால் அபிஷேகம் போன்றது எல்லாமே இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ரொம்ப விசேஷமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த மா இந்த மார்கழி மாதத்திலோட சிறப்புகள், இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தவிர்க்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதனால் நம்ம ஏன் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் நம்ம பார்த்திங்களா இந்த மார்கழி மாதத்தில் நல்ல காரியங்கள் எல்லாமே செய்வது கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பானது? மார்கழி மாதத்தோட சிறப்புகள் என்ன? பூஜை செஞ்சால் என்ன பலன்கள்லாம் நமக்கு இந்த நாளில் கிடைக்கும்? மார்கழி மாத சிறப்புகள் அப்படின்னா சொல்லிகிட்டே நம்ம போகலாங்க. மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலந்தாங்க இந்த காலம். இது தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. அவங்க கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலுமே அதை நிச்சயமாக அப்படியே அவங்க அருள்வார்களாம். அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு ரொம்ப அருகில் வரும் காலமும் இந்த காலம் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிடும் அப்படின்னும், ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேணும் அப்படின்னும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு இறை ஞாமங்களை ஒரு முறை சொன்னாலே கூட மற்ற நேரங்களில் ஒரு கோடி முறை நாம் ஜபம் செய்வதற்கு ஒரு சமமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியம் நிறைந்த மாதம் தாங்க இந்த மாதம். வருடத்தின் ஒவ்வொரு மாதத்திற்குமே ஒவ்வொரு தனிச்சிறப்புகள் இருக்குது. ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு மாதமுமே கொண்டாடப்படுறோம். அவற்றில் ரொம்ப உயர்வானதாக சொல்லப்படுவது இந்த மார்கழி மாதம் தான். இதே இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதமாகும். அதனால தான் அர்ஜுனனுக்கு செய்த கீதை உபதேசத்தில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் விரும்பி சொல்லுகிறார். ஒரு ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுக்கு நம்மை அழைத்து செல்லும் ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால இது இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாக நம்ம சொல்லலாம். மேலுமே உயிர்ப்பு இல்லாத மாதம் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளையும் விதை விதைப்பது போன்ற பணிகளையும் நம்ம தவிர்க்க வேணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது நம்மை மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை எல்லாமே பாராயணம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். மேலுமே ஒரு நாள் கூட விளக்காட் விளக்கு ஏற்றினாலே இந்த நாளில் போதும் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? வழிபாட்டிற்கு மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவான் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் அப்படிங்கிறதுனால இது தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுது.
அதாவது பிர தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். அவங்க கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படியே அவங்க அருள்வாங்க. மார்கழியின் முப்பது நாட்களில் ஒரு ஒரு நாளாவது நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றி வழிபாட்டில் ஈடுபட்டாலே ஒரு ஆண்டு முழுவதுமே அதிகாலையில் வழிபாடு செய்த பலனானது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அளவிற்கு உயர்வான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் ஆனது சொல்லப்படுது. மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு இந்த டைமில் பார்த்திங்களா நம்மளுடைய மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கோவில்களில் பார்த்திங்களா அதிகாலை சிறப்பு வழிபாடானது நடத்தப்படுவாங்க. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னதுனால மார்கழி மாதம் போற்றுதலுக்குரிய ஒரு மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் கோவில்களில் சிறப்பு வழிபாடு பார்த்திங்களா செய்யப்படுவாங்க. பொதுவாகவே இந்த மாதத்தில் திருமணம் போன்ற நல்ல காரியங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு மாதம் முழுவதுமே இறை சிந்தனைக்கு நம்ம வ வழங்கப்படுறோம். மேலுமே மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு பெண்கள் பார்த்திங்களா நிறைய பேர் பார்த்திங்களா இந்த மாதத்தில் தான் வீட்டு வாசலில் வண்ண வண்ண கோலங்கள் இட்டு மகிழ்வாங்க. கோவில்களுக்கு சென்று வழிபாடுமே செய்வாங்க. அந்த வகையில் திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் இன்று அதிகாலை முதல் பக்தர்கள் அதிக அளவில் வந்து சுவாமி தரிசனம் செய்கிறாங்க. பக்தர்கள் பல பேருமே வீதிகளில் பஜனை பாடல்களை பாடி மகிழ்கிறாங்க. குறிப்பாகவே திருவப்பாவை திருவெம்பாவை பாடி வழிபாடு செய்வாங்க. மார்கழி முன்பனி காலம் அப்படிங்கிறதுனால இன்று குளிர் பார்த்திங்களா சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் குளிரையும் பொருட்படுத்தாமல் பஜனை பாடல்களை பாடி மகிழ்வாங்க. கோவில்கள்லையும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுவாங்க. காஞ்சிபுரம் ஸ்ரீ பெரும்புதூரை அடுத்த வல்லக்கோட்டையில் புகழ்பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலில் மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு கருவறையில் இருக்கக்கூடிய ஏழு அடி உயர முருகப்பெருமானுக்கு தங்கமுலாம் கவசமும் சிறப்பு மலர் அலங்காரமும் செய்யப்பட்டாங்க. மேலுமே வல்லக்கோட்டை முருகன் கோவிலும் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு திரளான பக்தர்கள் பங்கேற்று இதில் மகிழ்ச்சி அடைந்தாங்க. இந்த மார்கழி மாதத்தில் மகாலட்சுமியின் அருளை பெற இந்த மூணு விஷயங்களை நீங்கள் மறந்துடாதீங்க, செய்யுங்க. ரொம்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மார்கழி மாதம் முக்தியையும் வாழ்நாள் முழுவதற்கும் தெய்வீக அருளையும் ஆசீர்வாதத்தையும் அருளக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள், மந்திர பாராயணங்கள் எல்லாமே பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு தரக்கூடியது. மார்கழி மாதத்தில் முதல் நாளில் மறக்காமல் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம செய்யணும். அதே மாதிரி நம்ம இந்த மாதம் முழுவதுமே இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் முக்கியமாக செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். மார்கழி மாதம் அப்படிங்கிறது தெய்வீக சக்தி நிறைந்த ஒரு மாதங்க. இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், அற்புதத்தையுமே ஏற்படுத்தும் பொன்னால காலம் என்று நம்ம சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே லட்சுமி நாராயணின் அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்கும். அதனால மார்கழி மாதத்தோட முதல் நாளில் துவங்கி நம்ம முப்பது நாட்களுமே இந்த மாதம் முழுவதுமே இந்த மூன்று விஷயங்களை மட்டும் தவறாமல் செய்யுங்க.
இது இறை அருளையும் பிரபஞ்சத்தின் ஆற்றலையுமே ஈர்த்து அளவில்லாத நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான வழிபாடுங்க. மார்கழி மாதத்துல முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், மார்கழி மாதத்தோட நம்ம நாளில் காலை நாலு மணி முதல் ஐந்து முப்பது வரையிலான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்கணும். அடுத்ததாக பார்த்தோமா, இந்த சமயத்தில் தான் பிரபஞ்சத்தில் இருந்து பூமிக்கு வரும் தெய்வீக சக்தியோட ஆற்றல் அதிகரித்து காணப்படும். இந்த சமயத்தில் எழுவது அப்படிங்கிறது நமக்கு விருப்பமான தெய்வத்தை நோக்கி யாகம் செய்வதற்கு சமமான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் கிழக்கு நோக்கி விளக்கேற்ற வேணும். பூஜையின் போது ஓம் லட்சுமி நாராயண நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை உங்களோட மனதார நீங்கள் உச்சரித்து வாங்க. அல்லது ஆண்டாளோட திருப்பாவை பாசுரங்களை பாராயணம் செய்யலாங்க. இது பெருமாளுக்கு மிகவும் விருப்பமானது அப்படிங்கிறதுனால பெருமாளின் பரிபூரண அலையும் அருளையுமே பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான பரிகாரமாக சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுங்களா. அடுத்து ரெண்டாவது விஷயம், அருகில் ஏதாவது கோவில் இருந்துச்சு அப்படின்னா அங்கு சென்று நீங்கள் வழிபட்டு வரலாம் தினமுமே. அதுவும் பெருமாள், ஆண்டாள், மகாலட்சுமி ஆகிய மூன்று தெய்வங்களும் இருக்கும் கோவிலுக்கு செல்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் செல்வது ரொம்ப விசேஷம். மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பெருமாளுடன் லட்சுமி தேவியை தரிசனம் செய்து பத்து மடங்கு புண்ணியத்தை நமக்கு கொடுக்குங்க. மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் துளசி படைத்து வழிபடுவதும் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய பாவங்களையுமே போக்க அருமையான வாய்ப்பாக இருக்கு. அடுத்ததாக மூணாவது விஷயம், மார்கழி மாதத்தில் நம்ம வீட்டு வாசலில் கோலமிடுவது ரொம்ப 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 இந்த மாதத்தில் முக்கியமான விஷயங்க. இந்த மாதத்தில் வாசலில் போ போடப்படும் கோலத்திற்கு தனித்துவமான சக்தி இருக்கிறதாக சொல்லப்படுறாங்க. பிரபஞ்சத்தில் இருந்து வரும் தெய்வீக ஆற்றலை நாம் போட்ட கோலமானது ஈர்க்குங்க. ஒவ்வொரு முறையும் அந்த கோலத்தை நாம் கடந்து செல்லும் போதும் அந்த தெய்வீக ஆற்றலானது நம்மளுடைய உடலுக்கு வந்து சேருமா. அவ்வளவு ஒரு புண்ணியம் நிறைந்ததாங்க. பொதுவாகவே வீட்டு வாசல்ல கோலமிடுவது அப்படிங்கிறது வீட்டிற்கு மங்களத்தை கொடுக்கும். மகாலட்சுமியானவள் வீடு தேடி வருவாள். அதிலும் இந்த மார்கழி மாதத்துல போடப்படும் கோலங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே மார்கழி மாதத்துல முதல் நாள்ல துவங்கி மார்கழி மாதம் முழுவதுமே தினமுமே இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க தவறாம செஞ்சுட்டு வாங்க. நீங்க நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். தெய்வ அருளானது நிச்சயமா கிடைக்கும். மகாலட்சுமியின் அருட்கடாசம் நிரந்தரமாக வீட்டில் வாசம் செய்யுங்க. இதனால வீட்டில் குறையாத செல்வ செழிப்பு, எடுக்கும் காரியங்கள் எல்லாமே வெற்றி, மன மகிழ்ச்சி, மன நிம்மதி இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு அற்புதமான பரிகாரமாக இந்த பரிகாரமானது சொல்லப்படுது. இப்படி நம்ம தொடர்ந்து இந்த மாதம் முழுவதுமே செய்வது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. மார்கழி மாதம் முக்தியையும் வாழ்நாள் முழுவதற்கும் தெய்வீக அருளை ஆசீர்வாதத்தையுமே அருளக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதமானது இருக்குது. மார்கழியில் நான் மா மாதம் மார்கழியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இதுவுமே உருவானது இந்த மாதத்தில் தாங்க. இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள், மந்திர பாராயணங்கள் எல்லாமே பல மடங்கு அதிகமான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. மார்கழி மாதத்தில் முதல் நாளில் துவங்கி நீங்கள் மறக்காமல் இந்த முப்பது நாட்களுமே தவறாமல் இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். முடிஞ்சவங்க செஞ்சு பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. இறை வழிபாடுகள் செய்வது நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்குங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம மார்கழி மாதத்தில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதத்தில் ஏன் தவிர்க்கப்படுறாங்க நல்ல காரியங்கள்லுமே செய்யாமல் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All viewers, thank you.